Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
பழனியில் உள்ள தனியார் பாரில் காலையிலேயே சட்டவிரோதமாக மது விற்பனை நடப்பதை வீடியோ ஆதாரத்துடன் பாஜக நிர்வாகிகள் அம்பலப்படுத்தினர். பார் மீது நடவடிக்கை எடுக்காமல் பாஜக நிர்வாகிகள் kanagaraj, senthilகுமாரை Palani போலீசார் கைது செய்துள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தனியார் மதுக்கடையை காலை எட்டு மணிக்கே திறந்து வைத்து மது விற்பனை செய்ததை திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் பழனி kanagaraj ஊடகங்களின் முன்னிலையில் அம்பலப்படுத்தினார். அதற்காக அவரை ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து இன்று அவசர அவசரமாக போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த கைது சம்பவம் வன்மையான கண்டனத்துக்குரியது. மக்களுக்கு அரணாக செயல்பட வேண்டிய திமுக அரசு சாராய வியாபாரிகளுக்கு அரணாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழக காவல்துறையும் திமுகவின் ஒரு பிரிவு போல் செயல்படாமல் தங்களது பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். கைது செய்யப்பட்ட திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.